அது தோல்வியில தான் முடிஞ்சது. அதுக்கப்புறமா 2020-21 காலகட்டத்துல பாஜகவுடைய முன்னாள் தலைவர் எல் முருகன் அவர்கள் வேல் யாத்திரைன்னு முதல் முறையா முருகனை சின்னமா கையில எடுக்கிறாங்க. அந்த யாத்திரை தமிழ்நாட்டுல அதிகமா பேசப்பட்டுச்சு, அது வெற்றியும் அடைந்ததுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அந்த யாத்திரையில திராவிட கட்சிகள் எல்லாமே ஆன்டி இந்து அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு அந்த யாத்திரையை அவங்க நடத்தி முடிச்சாங்க. இதுக்கெல்லாம் பதில் சொல்ற விதமா, இந்த குற்றச்சாட்டுகளை சமாளிக்கிற விதமா 2024 திமுக முத்தமிழ் முருகன் மாநாடு அப்படின்னு வச்சு, நாங்க ஒன்னும் முருகருக்கெல்லாம் எதிரானவங்க இல்லைங்க, நாங்க ஆன்டி இந்து இல்ல அப்படின்றத நிரூபிக்கிற விதமா அந்த மாநாடு நடந்து முடிந்தது. சரி, ஏன் அண்ணாமலை அவர்கள் இந்த முருக மாநாட்டுல அதிகமா பேசப்பட்டாரு, அவருடைய பேச்சுகள் ஏன் விவாத பொருளா மாறுச்சு அப்படின்றத பார்க்கலாம். மதுரையில அமித்ஷா அவர்கள் வந்தப்ப அண்ணாமலைன்ற ஒரு பேரை சொன்ன உடனே அந்த கூட்டமே அதிர அளவுக்கு கோஷங்களும் கைத்தட்டல்களும் வானத்தை பொளந்துக்குச்சுன்னு சொல்லலாம். இந்த புகழெல்லாம் எனக்கு வேணாங்க அப்படின்னு சொல்ற விதமா அண்ணாமலை அவர்களும் சைகை காட்டி அந்த கூட்டத்தை அடக்குனாங்க. சரி, இது என்ன காட்டுது அப்படின்னா, தமிழ்நாட்டுல அண்ணாமலைக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டமே இருக்குன்றத அமித்ஷாக்கு காட்டுற விதமா அந்த ஒரு நிகழ்வு நடந்து முடிச்சுது. இப்ப முருக மாநாட்டுல அண்ணாமலை அப்படி என்னதான் பேசினாரு அப்படின்னா, ஆன்மீகத்தையும் இந்து மதத்தையும் முன்னிறுத்தி அவர் பேசியிருக்காரு. சரி, ஆன்மீகம் எப்ப இந்து மதத்தோட கலந்தது? இந்து மதத்துல மட்டும்தான் ஆன்மீகம் இருக்கா? ஏன் முஸ்லீம்ல கிறிஸ்துவத்துல ஆன்மீகம் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியும் இங்க வருது. அதே மாதிரி நம்ம எல்லாருக்கும் எது ஆன்மீகம் எது மதம் அப்படின்ற ஒரு பெரிய புரிதல் இங்க இருக்கிறவங்களுக்கு கிடையாது. முதல்ல ஆன்மீகம் அப்படின்றது என்ன? நம்மள நாம தெரிஞ்சுக்கிறது தான் ஆன்மீகம். வள்ளலார் கிட்ட ஆன்மீகம் இல்லையா? வள்ளலார் சொன்ன ஆன்மீகம் என்ன? நமக்குள்ள இருக்கிற ஜோதியை தான் ஆன்மீகம் சொன்னாரு, நமக்குள்ள இருக்கிற ஆத்மாவை தான் ஆன்மீகம் சொன்னாங்க. அப்படி இருக்கும் போது மதம்னா என்ன? மதம்ன்றது நாம உருவாக்குனது. நீ இந்து நான் முஸ்லிம்னு ஒவ்வொருத்தரையும் நெறிப்படுத்துறதற்காக உருவாக்கப்பட்டதுதான் மதம். ஆனா இப்ப மதத்தை வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ஆன்மீகமும் மதத்தையும் சேர்த்து ஒரு அரசியல் பண்றது சரியா அப்படின்ற கேள்விய மக்கள் முன்வைக்கிறாங்க. அண்ணாமலை அவர்கள் பேசுறாரு, இந்து மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும், இந்து மக்கள் ஒற்றுமையா இருக்கணும், இந்து மக்கள் யாரும் கொல்லப்படக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்றாரு. அப்ப தமிழ்நாட்டுல என்ன இந்துவும் முஸ்லீமும் ஒற்றுமையா இல்லையா? இந்துவும் முஸ்லீமும் நண்பர்களா இல்லையா? விநாயகர் சதுர்த்தி அப்ப முஸ்லிம்கள் நம்ம கிட்ட வந்து சுண்டல் வாங்கி சாப்பிட்டது இல்லையா? இல்ல நம்ம தான் ரம்ஜானுக்கு போய் பிரியாணி வாங்கி சாப்பிட்டது இல்லையா? அப்படி ஒற்றுமையா இருக்கிற தமிழ்நாட்டுல ஒரு இந்து முஸ்லிம் பிளவை ஏற்படுத்துற விதமா அவருடைய பேச்சு அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். அப்ப எதை எதிர்பார்த்து அந்த கருத்துக்களை அவர் முன்வைக்கிறாரு? இந்து மக்கள் மட்டும் உயர்த்தி பேசும்போது மத்த மதங்களோட ஒரு பிரச்சனை தமிழ்நாட்டுல வராதா? அதே சமயம் மாணவர்கள் விபூதி அணிஞ்சிட்டு ருத்ராட்ச கொட்டை அணிஞ்சிட்டு ஸ்கூல் போகணும்னு சொல்றாங்க. இதே மாதிரி கர்நாடகால ஒரு பெரிய ஹிஜாப் பிரச்சனை நடந்திருக்கு. அப்ப கர்நாடகா அரசு என்ன உத்தரவிடுறாங்கன்னா, மாணவர்கள் ஹிஜாப் அணிஞ்சிட்டு ஸ்கூலுக்குள்ள வரக்கூடாது, வாசல் வரைக்கும் ஹிஜாப் அணிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்கூல்ல ஏன் சீருடை கொடுக்குறாங்க? எல்லா மாணவர்களும் சமம்ன்றதுக்காக தான் அந்த சீருடை கொடுக்குறாங்க. அதே மாதிரி அங்க என்ன சொல்லி கொடுக்குறாங்க? மதம் பார்க்காம இனம் பார்க்காம எல்லாரும் ஒன்னா இருங்கன்னு தானே சொல்லி கொடுக்குறாங்க. அந்த இடத்துல நீ விபூதி வச்சுட்டு ஸ்கூலுக்குள்ள வரலாம், முஸ்லீம் நீ ஹிஜாப் அணிஞ்சிட்டு ஸ்கூல் வராத அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்? இப்படி பல பல கேள்விகளை எழுப்புற அளவுக்கு அவருடைய பேச்சு அங்க இருந்ததுனாலதான் அண்ணாமலை அவர்களோட பேச்சு ரொம்ப குறிப்பா கவனிக்கப்பட்டது அப்படின்னு சொல்ல முடியும். கட்டணம் இல்லாம தமிழ்நாட்டுல இருக்கிற கோவிலுக்குள்ள போக முடியாதுன்னு சொல்றாரு அண்ணாமலை. அண்ணாமலை அவர்கள் சொல்ற அந்த மேடையில யாரு விருந்தாளியா வந்து அமர்ந்திருக்கிறது? ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்கள் அமர்ந்திருக்காங்க. ஆந்திரால என்ன, திருப்பதியில போனோடனே சாமி தரிசனம் பார்த்துட்டா வந்துடுறோம்? இல்லையே, எங்கேயாவது ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கு, அங்க 3-4 என்ட்ரன்ஸ் இருக்கு, அதெல்லாம் கூட பரவாயில்ல. ஜெயில அடைக்கிற மாதிரி குடோன்ல வேற அடைச்சிடுவாங்க. அதுல இருந்து வெளியே வந்து ஏழுமலையான பார்த்துட்டு வரதுக்குள்ள அப்பா பெருமூச்சு வாங்குற பக்தர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல அப்படி இல்லையே. அந்த அளவுக்கு கஷ்டமா இல்ல, போய் ஒரு என்ட்ரன்ஸ் கொடுத்து பார்த்துட்டு வந்துடும். அப்படி இருக்கிறப்ப அங்க குறிப்பிடுற அளவுக்கு ரொம்ப கடினமா சாமி தரிசனம் இங்க நடக்கலையே. அதே மாதிரி அறநிலைத்துறை வெளியேறணும்னு சொல்றாரு அண்ணாமலை அவர்கள். அறநிலைத்துறை வெளியேறிடுச்சுன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற பாதிப்பு என்ன? கோவில்கள் யாரு பாதுகாக்கப்படுவாங்க? கோவில்களை யார் பாதுகாப்பாங்க? அப்ப இதை தனியார் கிட்ட விட்டுடலாமா? மத்ததெல்லாம் தனியார் கிட்ட விட்டப்ப மக்கள் போராட்டம் பண்ணலையா? அப்ப அறநிலைத்துறை வெளியேறிடுச்சுன்னா கோவிலுடைய பாதுகாப்பு அங்க பெரிய கேள்விக்குறியா வருது. அதை யார்கிட்ட குடுக்கறதுன்ற ஒரு சண்டை அந்த இடத்துல வராதா? கோவில்களை தனியார்கிட்ட குடுக்கறத மக்கள் ஏத்துப்பாங்களா? இதே மாதிரி அறநிலைத்துறை சார்பாதான் அங்க இருக்கிற ஒவ்வொரு பூசாரிக்கும் சம்பளம் கொடுக்கப்படுது. இப்ப அறநிலைத்துறை வெளியேறிடுச்சுன்னா அங்க இருக்கிற பூசாரிகளுடைய பொழப்புல நம்ம மண்ணள்ளி போடுற விதமா இருக்காதா? இப்படி பல கேள்விகள் முன்வருது. பாஜக தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, எல்லா மாநிலங்களையும் இந்துவை முன்னிறுத்தி தான் பிரச்சாரம் பண்றாங்க. அது வட மாநிலங்கள்ல எப்படி பிரச்சாரம் பண்ணுவாங்கன்னா, முஸ்லிம்கள் படையெடுத்து வந்து இந்து கோவிலை அழிச்சிட்டாங்க அப்படின்னு பல மேடைகள்ல பாஜக பிரச்சாரம் பண்ணிருக்கு. ஆனா உண்மையிலே அங்க என்ன நடந்ததுன்னா, அப்ப எல்லாம் விலை உயர்ந்த பொருள்கள் எல்லாம் எங்க வைப்பாங்கன்னா கோவிலுக்குள்ளதான் வைப்பாங்க. அப்ப இந்த முஸ்லிம்கள் படையெடுத்து வந்தது அந்த கோவிலை அழிக்கணும்ன்ற நோக்குல கிடையாது, அங்க இருக்கிற நகைகளை எடுத்துட்டு போகணுன்ற நோக்குலதான் அவங்க அங்க வந்தது. அதான் இதை திருப்பி இந்து கோயிலை அழிக்கிறதுக்காக முஸ்லிம்கள் வந்தாங்க அப்படின்ட்டு அங்க ஒரு பெரிய பிரச்சாரமே பண்ணி முடிச்சிட்டாங்க. எதையும் வேற அங்க இருக்கிற மக்கள்லாம் நம்பினாங்க. ஆனா தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு யாரும் பகுத்தறிவு இல்லாதவங்க கிடையாது. எது சரி எது தவறுன்றத பகுத்தறிஞ்சு செய்யற மக்கள் நம்ம தமிழ்நாட்டுல அதிகமா இருக்கிறதுனாலதான் அந்த மாநிலங்கள்ல வெற்றி பெற்றா மாதிரி தமிழ்நாட்டுல வெற்றி பெற முடியல அப்படின்ற ஒரு பேச்சும் தமிழ்நாட்டுல நிலவிக்கிட்டு இருக்கு. இப்படி மொத்தமா டார்கெட் பண்ணா அண்ணாமலை அவர்கள் பேச்சுதான் எல்லா நியூஸ்லயும் பரபரப்பா பேசப்பட்டது. அவர் பேசின கருத்துக்கள்ல பல விமர்சனங்களும் முன் வருது. ஆனா அப்படி இருந்தும் அந்த மதுரை மாநாடுல அதிகமா பேசப்பட்டது யாரு? அண்ணாமலை அவர்கள் தான். அவருடைய டார்கெட் இந்த மாநாட்டுல நம்மளுடைய பேச்சு முன் இருக்கணும் அப்படின்னு தான் இருந்தது. அதே சமயம் அரசியல் பேசல பேசலன்னு சொல்லிட்டு அவர் அங்க ஒரு அரசியல்வாதியையும் விமர்சிச்சிருக்காரு. அது தொல் திருமாவளவன் அவர்களை விபூதி அழிச்சதை பத்தி அந்த ஆன்மீக மேடையில அவர் பேசியிருந்தாரு. அதை பத்தின முழு வீடியோவை அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஆனா கடைசியில அண்ணாமலை அவர்கள் நினைத்த போல அந்த மாநாடுல அதிகமா பேசப்பட்டது அண்ணாமலை அவர்கள் தான். பாஜகல அண்ணாமலை தான் முக்கியமான ஒரு அங்கமா இருக்கிறாரு, அவருடைய பேச்சுதான் தமிழ்நாட்டுல அதிகமா பேசப்படணும் அப்படின்னு அவர் நினைச்சது இன்றைக்கு நடந்து முடிந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் பேசினதுதான் எல்லா மீடியாலையும் பிளாஷ் நியூஸா போச்சு. ஒவ்வொருத்தரும் அதை விவாத பொருளா எடுத்து அவரை பத்தின பேச்சேதான் 2 நாளா ஓடிட்டு இருக்கு. அண்ணாமலை இல்லைன்னா பாஜக இல்லைங்க அப்படின்றத அவர் இந்த பேச்சு மூலயமா காட்டியிருக்காரு. அதே மாதிரி பாஜகல நான் தான் ஒரு பெரிய அங்கமா இருக்கேன்னு அண்ணாமலை அவர்கள் ஒவ்வொரு மேடையிலும் நான் தான் அங்கமா இருக்கேன்றத நிரூபிக்கிறாரு. ஆனா அதே சமயம் பாஜகல இருக்கிற மற்ற நிர்வாகிகளுக்கும் அவருக்கும் ஒத்து போகல அப்படின்றதுதான் சுத்தி இருக்கிற அரசியல் வட்டாரங்கள் பேசி கொண்டிருக்கு. அதை பத்தின தெளிவான வீடியோவை அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.